அனைவருக்கும் வணக்கம். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யார் என்றால் அவர் கேட்டும் செய்வார், கேட்காமையும் செய்வார். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அதிசயங்களின் தேவன் என்று சொல்லப்படுகிறது. வேதாகமத்துல நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, ஐயரே எனக்கு உதவுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கத்தி கூப்பிடுவாங்க, அங்கேயும் அற்புதம் பண்ணுவாரு. அதுபோல சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவருக்கு தெரியும் இவனுக்கு வந்து நம்முடைய தேவை இருக்கிறது, இவன் வந்து நம்மால் சுஸ்தமாக்கப்படணும், இவள் வந்து நம்மால் சுஸ்தமாக்கப்படணும் சொல்லி என்ன பண்றாரு, அவராகவே அற்புதம் செய்வாரு. மிக ஆச்சரியமாக இருக்கும். சிலர் இப்போ வந்து பண்றாங்க, சொல்றாங்க, நீங்க வந்து என்ன பண்ணணும், 1 மணி நேரமாவது ஜெபம் பண்ணணும், 3 மணி நேரம் ஜெபம் பண்ணணும், உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணணும். அது போல பாத்தீங்கன்னா அந்த அதாவது அமாவாசை இரவு ஜெபம், இது போல பாத்தீங்கன்னா ஏராளமான ஜெபம் வந்து இப்போ என்ன பண்ணிருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஜெபம் பண்றதுக்கு என்ன பண்ணணும், குறிப்பிட்ட இடம் வேணும். அதனால ஜெப மலைகள், அது போல பாத்தீங்கன்னா ஜெப கோபுரம், இதை மாதிரி பாத்தீங்கன்னா வித்தியாசமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மக்களை அதுக்காக தயார்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து பாத்தீங்கன்னா அற்புதம் செய்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் வார்த்தை, இதயத்தின் வாஞ்சை மட்டுமே போதுமானதாக இருந்தது. இதுல ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். லூக்கா என்பவர் எழுதின சுவிசேஷத்துல இந்த 5ஆம் அதிகாரத்துல ஒரு சம்பவத்தை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது ஒரு மீன் பிடிக்கும் தொழிலாளர்கள் என்ன பண்றாங்க, தங்களுடைய வலைகளை அலசி கொண்டிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு என்ன பண்றாரு, ஜீசஸ் வராங்க. வந்த உடனே என்ன பண்றாரு, அந்த இந்த இடத்துல தூக்கி என்ன பண்ணுங்க, நான் நின்று பேசுறதுக்கு அந்த போட்டை போடுங்கன்னு சொல்றாங்க. உடனே அவங்களும் என்ன பண்றாங்க, ஒபே பண்றாங்க. முதல்ல கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றாங்க, அந்த போட்டை கொடுக்குறாங்க. அவர் என்ன பண்றாரு, நின்று ப்ரீச் பண்றாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க கீழ்ப்படிஞ்சு என்ன பண்றாங்க, முதல்ல கடவுளுக்கு தங்களுக்கு இடம் கொடுக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுங்க, போய் வலைய போடுங்க அப்படின்றாங்க. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே வந்து உழைப்பவர்களுக்கு தான் வந்து உதவி செய்கிறவர். இங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இன்னைக்கு ஊழியம் செஞ்சா என்ன பண்ணலாம், பணக்காராயிரலாம், இயேசு வந்து என்ன பண்றாரு, தசம பாகம் காணிக்கைங்கிற பேர்ல அள்ளி அள்ளி கொடுக்கலாம் நினைக்கிறாங்க. மிக தவறான செயல். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உழைக்கும் மனிதர்களுக்கு மட்டும் தான் உதவுகிற தேவன் இயேசு கிறிஸ்து. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணு, முதல்ல போ, என் கூட வந்து என்ன பண்ண இருந்தேன், நான் சொன்னதை கேட்டேன் அப்படி என்ன பண்றாத, உண்டியல் குடுக்க ஆரம்பிச்சிடாத, போய் என்ன பண்ணு, கடல்ல போய் என்ன பண்ணு, வலைய போடு அப்படிங்கிறாரு. அவர் நினைச்சிருந்தா என்ன பண்ணிருக்கலாம், அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கலாம், மீன்கள் இருந்து என்ன பண்ணிருக்கலாம், வெளியே துள்ளி வந்து குதிச்சு ஒரு பாக்கெட்டுக்குள்ள விழுந்து என்ன பண்ணிருக்கலாம், பணமாக்கிருக்கலாம். இல்ல, இவங்க என்ன பண்றாங்க, பிரயாசப்படுறாங்க. ஐயரே நீ சொல்றபடி கேட்கிறோம், நாங்க வலைய போடுறோம். வலைய போட்டாங்க, வலை கிழிந்து போகத்தக்கதாக நிறைய மீன்கள் பிடிச்சாங்க. சோ இதுல இருந்து நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இயேசு நம்மோடு இருந்தாலும் நாம் உழைப்பதை நிறுத்தக்கூடாது. அந்த உழைப்பதற்கேற்ற ஊதியத்தை தான் ஆண்டவர் கொடுப்பாரு. அங்கு அற்புதம் நடக்கும். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா 3 அதிகாரம் கழித்து 8ஆம் அதிகாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஒருவன் வந்து தன்னுடைய குமாரத்தி வியாதியா இருக்கா, அவளை என்ன பண்ணணும், நீங்க சுஸ்தமாகன்னு சொல்லி அழைத்துட்டு போறான். ஒருத்தன் என்ன பண்றான், வாண்டடா என்ன பண்றான், வந்து அவர் என்ன பண்றான், அழைத்து கொண்டு போறான். ஆனா அங்க ஒரு அற்புதம் நடக்கு பாருங்க. அங்க ஒரு ஸ்திரீ வருது. அது பாத்தீங்கன்னா 12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ. அதாவது வந்து ஸ்திரீகளுடைய அந்த வழிபாடுகள் தெரியும் இல்லையா? இதனால பாத்தீங்கன்னா அதிகமான பொருட்களை செலவு பண்ணி என்ன பண்ணுது, அவளுக்கு வந்து சுஸ்தமாகல. அப்போ அந்த வேதனையை அறிந்திருக்கிறார். அதான் பைபிள் ஒரு வேர்டு இருக்கு இல்லையா, மனிதன் வந்து முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறான். அந்த லேடி என்ன பண்றாங்க, வாஞ்சியோடு வராங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணல, ஒரு டவுட்டே கிடையாது. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால சொன்னாங்க சொல்ல எதுவுமே என்ன பண்ண அதுல போடல. அந்த அம்மா என்ன பண்ணுது, ஒண்ணுமே செய்யல. நேரம் வந்து என்ன பண்ணுது, அவர்கிட்ட ஆண்டவரே எனக்கு என்ன பண்ணும் உதவுன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுல, கதறல. என்ன பண்ணாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, நிறைய பேர் எழுதி போடுறாங்க லிஸ்ட். என்ன பண்றாங்க, மளிகை ஜாமான் எழுதுறவங்க என்ன பண்ணுங்க, எங்களுக்கு வந்து வீடு கட்டணும், பிள்ளைக்கு என்ன பண்ணணும் திருமணம் நடக்கணும், பிள்ளைக்கு வந்து என்ன பண்ணணும் மேல் படிப்பு வேணும், லிஸ்ட் போடுறாங்க. ஆண்டவரே கன்ஃபியூஸ் ஆயிடுறாரு. ஆமா, இந்த அம்மா ஒண்ணுமே கேட்கல பாருங்க. அதான் நீங்க இருதயத்தின் வாஞ்சித்தா போதும், அதுக்கு ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். அதான் ஜீசஸ், அதாவது மிரக்கல் காட்னு சொல்றாங்க இல்லையா. இந்த அம்மா என்ன பண்ணுது, நேர போய் என்ன பண்ணுது, வஸ்திரத்தின் ஓரத்தம் தொடுது, டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு தெரியுது ஜீசஸ் வந்து வேற வேலைக்கு போயிட்டு இருக்காரு, அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வஸ்திரத்தின் ஓரத்தை வந்து தொடுது பாருங்க, அற்புதம் நடக்குது பாருங்க. இது ஆண்டவருக்கே தெரியல. ஸோ சில நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற அற்புதம் அவருக்கு தெரியாம கூட நடக்கலாம். உங்கள் விசுவாசத்தின்படி, நீ விசுவாசத்தால் அதன்படி என்ன பண்ண நடக்கும்னு சொல்லி தான் பைபிள் சொல்லுது. அழகா என்ன பண்ணுது, தொடுது, என்ன பண்ணுது, சோமாயிடுச்சு. 12 வருஷம் இருந்த பிரச்சனை ஒரு நிமிஷத்துல. ஆண்டவர் எதுவுமே அங்க வாய் திறந்து சொல்லல. இதை நீங்க நல்லா புரிந்துக்கணும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னாதான், அவர் இறங்கி வந்து வாயை திறந்தாதான் பிள்ளை கிடையாதுங்க. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அதுதான் ஜீசஸ், அதுதான் பைபிள். சோ ஆண்டவர் என்ன பண்றாரு, அப்புறம் தான் என்ன பண்றாரு, கேட்கிறாரு, என்ன தொட்டது யாரு, பயப்படுறா, பயப்படாதங்க வா, என்ன நடந்துச்சு? அவ சொல்றா, ஐயா இந்த மாதிரி நடந்துச்சியா, தொட்டேன் சுத்தமாச்சு. உடனே அவர் என்ன சொன்னாரு, பயப்படாத, விசுவாசம் முடி போ. ஆண்டவர் எடுத்து என்ன சொல்ல, நீ போய் காணிக்கைய கூடுன்னு சொல்லி இங்க சொல்லவே இல்லை. ஏன்னா அவ வந்து நொந்து நூலாய் போயிருக்கிறா. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க. அவங்ககிட்ட என்ன பண்றாங்க, அற்புதம் அப்படிங்கிற பேர்ல என்ன பண்றாங்க, காணிக்கைகள் என்ன பண்றாங்க, கேட்கிறாங்க. ஆனா வேதத்தின்படி ஜீசஸ் உங்களிடத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது ஒன்று, நீங்கள் நன்றாக உழைக்க வேண்டும், அதற்கேற்ற ஊதியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நான் எப்படிப்பட்டவன், நான் நல்லவன் இல்லை, அவன் எப்படி இவன் எப்படி, எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. No comments. 5 நிமிடம் இருந்தாலும் சரி, 1 நிமிடம் இருந்தாலும் சரி, நீங்க உண்மையாக கர்த்தரை நோக்கி தேடும் பொழுது, கூப்பிடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் அவர் அற்புதம் செய்வார். அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நன்றி.